Canada Tamil Fest ரத்து செய்யப்பட்டுள்ளது. கனடாவில் வந்து தமிழர்கள் பெருமைப்படக்கூடிய விதத்தில் வந்து மார்க்கம் ஸ்ட்ரீட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வருடாந்தம் நடைபெறுகின்ற இந்த தமிழ் ஃபீஸ்ட் அப்படின்ற நிகழ்வு இந்த வருடம் தவிர்க்க முடியாத காரணங்களால் ரத்து செய்யப்பட்டுள்ளதா அதனுடைய ஒழுங்கமைப்பாளர்களான கனடியன் தமிழ் காங்கிரஸ் வந்து அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிக்கையில் அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தோம்னால், பாதுகாப்பு செலவினம் வந்து அதிகப்படியாக இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் கடந்த வருடம் இடம்பெற்ற மிக மோசமான சில சம்பவங்களாலேயும் அவர்கள் இந்த நிகழ்வை வந்து ரத்து செய்ததாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற கனடிய தமிழ் அமைப்புகளோட எந்த விதமான இணக்கப்பாடுகளையுமே எட்டவில்லை அப்படின்னும், அவர்கள் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையில் எந்த விதமான இணக்கப்பாடுகளும் எட்டப்படவில்லை என்பதன் காரணமாகவும், இந்த வருடம் எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவும் இந்த நிகழ்வை அவர்கள் ரத்து செய்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு மீண்டும் நடக்குமா நடக்காதா என்பது தொடர்பான எந்த விதமான தகவல்களையும் அவங்க அதில் சொல்லலை. ஸோ இந்த நிகழ்வு ரத்து செய்யப்பட்டது தொடர்பாக நீங்கள் மக்களாக என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். மக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். நன்றி.